Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல இந்த டப்பா அருணோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அதை நான் விளையாட மாட்டேன், என்னை பொறுத்தளவுல என் மனசுல யார் மேலெல்லாம் வன்மம் இருக்குதோ அந்த வன்மத்தை தான் கொட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் பிளேய அருண் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி இந்த டப்பா அருணை பொளந்து கட்டணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட எண்ணமும். ஆமா தானங்க, ஏஞ்சல் டெவில் டாஸ்க கெடுத்ததே இவன் தான். இவன் மட்டும் இல்ல, சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அதே நேரத்துல நடந்து முடிஞ்ச மேனேஜர் சர்வன் டாஸ்கையும் கெடுத்து சின்ன பின்னமாக்கிட்டான். அது மட்டும் இல்லாம அந்த டாஸ்க்ல முழுக்க முழுக்க முத்துக்குமரனை டார்கெட் பண்றான். அநாகரிகமான பல வார்த்தைகள் பேசுறான். கோழைன்னு சொல்றான், கோமாளித்தனங்கிறான், மவுத் பீஸ் அப்படிங்கிறான். மறுபடியும் எப்பவுமே அவன் மார்க் பண்ற மாதிரி டபக்கு டப்பா பாபா பாபா அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் மாதிரி பல வேலைகளை கடந்த வாரங்கள்ல இந்த டப்பா அருண் பண்ணிருக்கான். அது மட்டும் இல்லங்க, நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த டபக்கு டப்பா மூஞ்ச பார்க்கும் போதே நமக்கு இரிட்டேட் ஆச்சா இல்லையா? அப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பாக்குற இந்த டபக்கு டப்பாவை இன்னைக்கு பொளந்து கட்டணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, மானம் சூடு சொரண எதுவுமே இல்லாம என்னமோ இவன் நல்ல மாதிரி பேசுறதெல்லாம் நம்ம ஏத்துக்கவே முடியாது. ஒண்ணும் வேண்டாம், முத்துக்குமரனை பொறுத்தளவுல விளையாட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சைக்கிள் மிதிக்கும் போது ஒரு தவறு பண்ணிடுறாரு, அதற்காக பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படுது. அந்த இடத்துல இவன் என்னமோ உத்தம மாதிரியும் இவன் தப்பே பண்ணாத மாதிரியும் முத்துக்குமரனுக்கு எதிராக கேள்வி கேட்டதெல்லாம் நம்மளால தாங்கிக்கவே முடியல. இவன் என்னங்க எதுவுமே பண்ணது இல்லையா? வாரம் வாரம் பல கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, அடுத்தவன் சோத்தை திருடி தின்னுட்டு கூட வீக்கெண்ட் எபிசோட்ல இழிச்சுக்கிட்டு தான் நின்னான். இந்த திருடி திங்கிறவனுக்கெல்லாம் எதுக்குடா இந்த ரோசம் மானம் சூடு சோரணம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மேனேஜர் அருண் பிரசாத் இருக்கும்போது தொழிலாளியா இருக்கிற முத்துக்குமரனை பேசவே விடல. அவர் பேச வர்ற நேரங்கள்லயும் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே முத்துக்குமரனை இழிவுபடுத்துற மாதிரி எல்லாம் பேசியிருந்தான். இதை நினைச்சு முத்துக்குமரனுமே பல இடங்கள்ல உடஞ்சு உட்கார்றத பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம மஞ்சரி கிட்டையா இருக்கட்டும், இல்லைன்னா ஜாக்லின் கிட்டையா இருக்கட்டும், இவன் எதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான், என்னால முடியவே இல்ல, எப்ப பாரு என்னையே குத்திக்கிட்டு இருக்கான், நேருக்கு நேரா சண்டை போட்டா சண்டை போடலாம், இவனை பொறுத்த அளவுல ப்ரொவோக் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கான், நானும் மனுஷன் தானே, எனக்கும் வலிக்கும், என்னையும் மீறி எனக்குள்ள இருக்கிற கோபத்தால இவனை ஏதாவது பண்ணிருவனோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட எனக்கு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு முத்துக்குமரன் விரக்தியில போயிட்டாரு. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி இந்த டமுக்கு டப்பா அருணை பொளந்து கெட்டல அப்படின்னா அடுத்த வாரங்கள்ல முத்துக்குமரன் அருணை அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அருணை பொறுத்தளவுல அந்த அளவு முத்துக்குமரனை டார்கெட் பண்ணி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இந்த டப்பா அருணை பொளந்து கட்டணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டமுக்கு டப்பா கோமாளியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.